திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் இயங்கி வரும் தனியார் உணவகத்தில் கெட்டுப்போன தந்தூரி சிக்கன் வழங்கியதாக வாடிக்கையாளர் உணவக உரிமையாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் டவுன் பகுதியில் செயல்பட்டு வரும் சிட்டி பர்கர் என்ற உணவகத்தில் கெட்டுப்போன தந்தூரி சிக்கன் வழங்கியதாக கூறி கடை உரிமையாளர்களிடம் வாடிக்கையாளர் ஒருவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் துரித உணவு மற்றும் தந்தூரி சிக்கன், சவர்மா உள்ளிட்ட உணவுகளை உண்டு சிலர் மயக்கமடைந்த நிலையிலும் சிலர் உயிரிழந்த நிலையிலும் செய்திகள் வெளியாகி இருக்கும் நிலையில் தற்போது செங்கம் டவுன் திருவள்ளுவர் நகர் பகுதியில் இயங்கி வரும் சிட்டி பர்கர் எனும் உணவகத்தில் கெட்டுப்போன தந்தூரி சிக்கன் வழங்கப்பட்டு வருவதாகவும், மேலும் தரமற்ற முறையில் உணவு தயாரிக்கப்பட்டு வருவதாகவும், சிக்கன் கெட்டுப்போன வாடை வீசுவதாக கடை உரிமையாளரிடம் கூறினால் கூறினால் இல்லை இது மசாலா வாசனை என கூறி தட்டி கழிப்பதாக ஊரில் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வாடிக்கையாளர். கெட்டுப்போன தந்தூரி சிக்கனை சாப்பிட்ட பிறகு உடல் உபாதைகள் ஏற்பட்டு உயிரிழந்த பிறகு எடுக்கும் நடவடிக்கை தேவையற்றது எனவும் உடனடியாக உணவு கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் உரிய ஆய்வு மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எடுத்துள்ளார். கலைமானி செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
அவர் ஒரு பீஸ் சாப்பிட்டாரு என் கண் முன்னாடியே. ஆனால் கெட்டு போயிருக்குதுங்கன்றாங்க. நான் அவர் அதை ஏற்றுக்கிட்டு, சார் ஏதோ மிஸ் ஆயிருக்கு, இல்லை ராமமூர்த்தி எடுத்துகிட்டு இருக்காப்புல. இல்லை இதே நான் அப்படியே சொல்கிறேன். ஆனால் நீங்கள் என்னன்றீங்க என்கிட்ட மசாலா ஸ்மெல்லுன்றீங்க. மசாலா ஸ்மெல்லு நான் பார்க்குறேன். அவன் இப்போ பேரரசுன்னு வரல, அவன் நாங்கள் சாப்பிட்றோமா சொல்லி கேட்குறேன். ஆனால் இது சரியில்லைன்னு சொல்கிறேன். சார் ஏதோ மிஸ் ஆயிடுச்சு சார், நாங்கள் லோக்கலு, நாங்கள் ஊருக்காரன்னு சொல்லி நாங்கள் உங்கள்கிட்ட நேராக வரேன், சண்டை போட்டு நான் வரல சார்.
நீங்க சண்டை போடுறீங்கன்னு நான் சொல்லல.
நான் சொல்கிறேன், ஆனால் கெட்டு போச்சுன்றேன் சார். தவறி நடந்து போயிருக்கலாம் சார், தூக்கி போடலாம். ஆனால் இது மசாலா ஸ்மெல்லும் போது அப்போ என் மூக்கு நாக்கம் சும்மாவா சார்? நான் ஒரு நான் ஒரு மாவட்ட செயலர் சார். நான் பழைய ஆளாக இருந்தேன்னா வேறு மாதிரி பண்ணியிருப்பேன் சார். நம்ம லோக்கல் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போகலான்னு. ஆனால் இந்த மாதிரி ஃபுட்டை கொடுத்துட்டு குழந்தைய கொடுத்து ஆனால் செத்து போயிட்டா, ஆர்மி செத்து போயிட்டாங்க ரெண்டு பிள்ளைங்க, என்ன பண்ண போறீங்க
தப்பு இருந்தா தப்பு இருக்குன்னு சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சார்? இது தப்புன்னு சொல்லி தூக்கி கடாசிருப்பேன் சார். ஆனால் நான் சொன்ன தப்புன்றீங்களே, இதை நான் டெஸ்ட் பண்ண போகிறேன் சார். இதை நான் நிரூபிச்சு காமிச்சாகணும் சார். அப்புறம் பார்க்கலாம் சார், யார் வேணா வரட்டும், நான் பேசிக்கிறேன். என் பசங்க ஐம்பது என் பிள்ளைங்கள எத்தனை குழந்தைங்க நான் சாப்பிட்டுக்குவோம். ஏதோ மிஸ் ஆகி சார், சாரி சார்னு சொன்னே பிரச்சனை இல்லை. இது மசாலா ஸ்மெல்னா அப்போ என் மூக்கு என்ன இதுவா, நாக்கு என்ன இதுவா? அப்போ நீங்கள் சாப்பிட ஒரு பீஸ் சாப்பிட சாப்பிடுவார் சார். மிஸ் ஆகி போய் என் பிள்ளைங்க செத்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தா நான் நல்ல மாதிரியாக தான் சொல்கிறேன். ஆனால் அப்போ கூட